செய்திகள் வாசிப்பது ஆர் கீதா. இருங்காட்டுக்கோட்டை ஏரியில் உள்ள அரசு புறம்போக்கு நிலத்தை எல்லப்பன் என்பவரின் மகன் கம்பி நட்டு ஆக்கிரமித்ததால் அதிகாரிகள் ஆக்கிரமிப்பை அகற்றினர். காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் ஒன்றியம் இருங்காட்டுக்கோட்டை ஏரியில் உள்ள பல கோடி மதிப்புள்ள அரசு புறம்போக்கு நிலத்தை எல்லப்பன் என்பவரின் மகன் தனக்கு சொந்தமானது என்று எந்த ஆதாரமும் இல்லாமல் இரும்பு கம்பிகள் நட்டு ஆக்கிரமித்தார். பொதுமக்கள் கிராம நிர்வாக அலுவலருக்கு தகவல் தெரிவித்து ஆக்கிரமிப்புகளை அகற்றி எல்லப்பன் மகன் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சமூக ஆர்வலர் தேவராஜ் அவருடன் பொதுமக்கள் அரசுக்கு கோரிக்கை வைத்துள்ளனர். மேலும் நீர்பிடிப்பு பகுதியாக உள்ளதால் பஞ்சாயத்து மூலமாக 4 போர்கள் அமைக்கப்பட்டுள்ளதாகவும் அரசுக்கு சொந்தமான MSc plastic company, காய்கறி பறிப்பு கம்பெனி ஆகிய கட்டிடங்கள் மட்டுமே உள்ளதாக தெரிவித்தார்.
இருங்காட்டுக்கோட்டை ஊராட்சி இது வந்து ஏரி புறம்போக்கு. ஏரி புறம்போக்கு வந்து எல்லப்பன் மகன் அவர் வந்து ஆக்கிரமிப்பு பண்ணி இந்த கம்பத்தை நடுறாரு. கம்பத்தை நடுனோடனே நாங்கள் விஓக்கில் கம்ப்ளைண்ட் பண்ணி இன்றைக்கி அந்த கம்பெல்லாம் வந்து எடுத்து போட்டோம். இது வந்து நான் வந்து எழுதி எனக்கு வந்து ரிஜிஸ்டர் பண்ணி இது பத்திரம் எழுதி கொடுக்குறாங்க. எனக்கு வந்து நான் வந்து க்ளீன் பண்ணி வரேன் அப்படின்னு சொன்னேன். இது வந்து கலெக்டருக்கு போய் மனு கொடுத்தோம். இது வந்து ஏரி புறம்போக்குன்னு சொல்லிட்டு ரிப்ளை கொடுத்துட்டாங்க. இது ஆக்கிரமிப்பு செஞ்ச எல்லப்ப மகனுடைய கடுமையான நடவடிக்கை எடுக்கணும். இது வந்து ஒரு பெரிய ஊராட்சி, இருங்காட்டுக்கோட்டை ஊராட்சி. நாங்கள் வந்து இங்கே போர் போட்டு வச்சுக்கிறோம். மக்கள் பயன்பாட்டுக்கு போர் இருக்குது. போர் வந்து 4 போர் இருக்குது. அதில் எம்சிசி பில்டிங் இருக்குது. பிளாஸ்டிக் தயாரிக்கிற தொழிற்சாலை இருக்குது. காய்கறி மருந்து தயாரிக்கிற தொழிற்சாலை இருக்குது. எல்லாமே இந்த ஏரி இந்த புறம்போக்கில் தான் கட்டி வச்சுருக்கோம். இது வந்து ஆக்கிரமிப்பு பண்ணும்போது ஒரே அதிர்ச்சியாக இருக்குது. இது வந்து பண்ண சொல்ல எங்களுக்கு ஒரு அதிர்ச்சியாக இருக்குது. அவர் வந்து கேட்டால் எனக்கு வந்து இது வந்து 20 வருஷத்துக்கு முன்னாடி விற்றுட்டாங்கண்ணா, விற்ற ஆள் யாருன்னு சொன்னால் சொல்ல மாட்டேன்றாரு. இது வந்து எல்லப்பன் மகனை வந்து கண்டிப்பாக இது வந்து ஏரி மட்டும் மடக்குங்க. நீர் பிடிப்பான ஏரியா இது. தண்ணி வடிஞ்சிருக்கோ நீட்டாக வந்து ஜேசிபி வச்சு க்ளீன் பண்ணிட்டு இந்த கம்பத்தை நட்டார். இப்போ விஏ மகளை கம்ப்ளைண்ட் பண்ணி இந்த கம்பத்தை வந்து அப்புறப்படுத்தி இந்த இடத்த வந்து நாங்கள் எங்கள் பஞ்சாயத்துக்கு மீட்டுக்கிறோம். இது வந்து கடுமையான இந்த அரசாங்கம் தலையிட்டு இதுக்கு வந்து கடுமையான நடவடிக்கை எடுக்கும் என்று ஊர் மக்கள் சார்பாக நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன்.
உங்கள் பேர் சார்?
என் பேர் தேவராஜ்.
நீங்கள் என்ன வரீங்க?
நான் இங்கே வந்து ஊர் பொதுமக்கள், இருங்காட்டுக்கோட்டை.